குழந்தைகளுக்கு பாதாம் கொடுப்பதால் எவ்வளோ நன்மை இருக்குது அப்படின்னு தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பாதாம் மிகவும் சத்தான ஒரு பருப்பு. இதை சரியான முறையில் குழந்தைகளுக்கு அறிமுகப்படுத்தும் போது குழந்தையின் உணவில் நன்மை தரக்கூடிய சத்தான பொருள் நிறையா இருக்கும். குழந்தைகளுக்கு ஆரம்பத்தில் அரை பாதாம் பருப்பு சாப்பிட தரலாம். இதுவே குழந்தைக்கு ஒரு வயது ஆகிவிட்டதுன்னா ஒரு பாதாம் பருப்பை சாப்பிட தரலாம். குழந்தைகளின் மூளையின் சக்தி பாதாம் பருப்புகள் சாப்பிட்றதுனால அதிகரிக்குது. அத்தகைய பாதாம் பருப்பு குழந்தை சாப்பிடுவதால் கிடைக்கும் பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா நம்ம பார்த்துடலாம். பாதாம் பருப்பில் புரதம் அதிகமாக இருக்குது. இதில் கொழுப்புகள், நார் சத்து, வைட்டமின் இ, மெக்னீசியம் மற்றும் கால்சியம் உள்ளிட்ட அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் நிறையா நிறைஞ்சிருக்கு. இந்த ஊட்டச்சத்துக்கள் குழந்தையின் வளர்ச்சி மற்றும் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்துக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்குது. இது மூளை ஆரோக்கியத்தையும் அறிவாற்றல் செயல்பாடுகளுக்கு ரொம்ப முக்கியமான வைட்டமின் இ மற்றும் பிற ஆக்சினேற்றுகள் நிறைந்த ஒரு மூலப்பொருளாக இந்த பாதாம் பருப்பு இருக்குது. குழந்தைகளோட உணவுல பாதாமை சேர்த்து கொள்றதுனால நமக்கு மூளை வளர்ச்சி மற்றும் நினைவாற்றல் ஊக்குவிக்கப்படும். பாதாமில் கால்சியம், மெக்னீசியம் மற்றும் பாஸ்பரஸ் ஆகியவை நிறைஞ்சிருக்கு. அவை குழந்தைகளின் வலுவான மற்றும் ஆரோக்கியமான எலும்புகள் உருவாகிறதுக்கு ரொம்ப தேவையான அத்தியாவசிய தாதுக்களாக இருக்கு. பாதாம் பருப்பு வழக்கமான நுகர்வு சிறந்த எலும்பு அடர்த்தி மற்றும் வளர்ச்சிக்கு பங்களிக்குது. பாதாமில் ஆரோக்கியமான கொழுப்புகள் நிறையா இருக்குது. அதாவது மோனோ சேச்சுரேட்டட் மற்றும் பாலி ஆன்டி சேச்சுரேட்டட் கொழுப்புகள் இதில் ரொம்ப அதிகமாக இருக்குது. இது எல்டிஎல் கொழுப்பின் அளவை குறைக்க உதவுது மற்றும் பிற்கால வாழ்க்கையில இதய நோய் அபாயத்தையும் குறைக்குது. சமச்சீர் உணவின் ஒரு பகுதியாக பாதாம் சேர்த்துக்கொள்வது குழந்தைகளின் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. பாதாம் பருப்புல கலோரிகள் ரொம்ப அதிகமாக இருக்கு. பாதாம் ஒரு திருப்திகரமான மற்றும் சத்தான சிற்றுண்டியா இருக்கலாம். இது குழந்தைகள் உணவுக்கு இடையில நிறைவாகவும் திருப்தியாகவும் உணர உதவும். பாதாம் பருப்பில் இருக்க புரதம், நார்சத்து மற்றும் ஆரோக்கியமான கொழுப்புகள் நிறைவான உணர்வுக்கும் பங்களிப்புக்கும் எடை மேலாண்மைக்கும் ரொம்ப உதவுது. பாதாம் உணவுல நார் சத்துக்களான நல்ல மூலப்பொருளா இருக்கு. இது ஆரோக்கியமான செரிமா இது ஆரோக்கியமான செரிமானத்தை ஊக்குவிக்குது. நார் சத்து மலச்சிக்கலை தடுக்கிறதுக்கும் குடல் ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப உதவியா இருக்கு. பாதாம் விளையிறது ரொம்ப குறைவான கிளைமேட்ல தான். அதாவது அதிக கிளைமேட் உணவுகளோட ஒப்பிடும்போது அது இரத்த சர்க்கரை அளவை படிப்படியாக அதிகரிக்க செய்யுது. உணவுல தின்பண்டங்களை பாதாம் சேர்த்துக்கொள்வது குழந்தைகள் இரத்த சர்க்கரை அளவை வந்து குறைக்கிறதுக்கு ரொம்ப பங்களிக்குது. ஆற்றல் செயலிழக்க மற்றும் மனநிலை மாற்றங்களின் அபாயத்தையும் இது குறைக்குது. பாதாம்ல காணப்படும் வைட்டமின் இ மற்றும் ஆன்டி ஆக்சினேட்டுகள் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தி தொற்று நோய் எதுவும் ஏற்படாமல் ரொம்ப பாதுகாப்பாக வச்சிருக்கு. பாதாம் பருப்பு வழக்கமான நுகர்வு குழந்தைகளின் ஒட்டுமொத்த நோய் எதிர்ப்பு செயல்பாட்டையும் அதிகரிக்குது.
குழந்தைகளுக்கு சிறு வயதிலேயே பாதாமை அறிமுகப்படுத்துறது நல்லது. ஆனால் அதிகமாக இல்லாமல் சிறு குழந்தையாக இருக்காங்கன்னா அரை பாதாம் பருப்பு ஒரு நாளைக்கு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. பிற்காலத்தில் அவங்களுக்கு ஒவ்வாமை வராமல் இது தடுக்குது. குழந்தை உணவில் பாதாம் அல்லது வேறு ஏதாவது ஒரு சத்தான ஒவ்வாமைகளை அறிமுகப்படுத்தும் முன் குழந்தை மருத்துவரிடம் ஒரு முறை ஆலோசனை கேட்கறது ரொம்ப நல்லதாக இருக்கும். கடைசியாக குழந்தை குழந்தைகளுக்கு பாதாமை அறிமுகப்படுத்தும் போது பாதுகாப்பான மற்றும் வயதிற்கு ஏற்ற முறையில் பரிமாறுவது ரொம்ப அவசியம். பாதாம் சிறு குழந்தைகளுக்கு மூச்சு திணறலை ஏற்படுத்தலாம். அதனால் ஏதாவது புதுசாக நீங்கள் கொடுக்க பழக்கம் போது டாக்டர்கிட்ட கேட்கறது ரொம்ப நல்லது. அதை சின்ன சின்னதாக பொடி பொடியாக நறுக்கி கொடுக்கலாம், அப்படியே முழுசு முழுசாக கொடுக்காம. இல்லாட்டி ஸ்மூதிஸ், ஓட்ஸ், தயிர் போன்ற உணவுகளில் பொடியாக அரைச்சி கலந்து நம்ம கொடுக்கலாம். பாதாம் கலோரி அடர்த்தியாக இருக்கிறனால அதோட பகுதி அளவுகளில் கவனம் செலுத்துறது ரொம்ப முக்கியம். ஒட்டு மொத்தமாக பாதாம் ஒரு சமச்சீரான மற்றும் மாறுபட்ட உணவு முறையின் ஒரு பகுதியாக உட்கொள்ளும் போது குழந்தையின் உணவுல சத்தான மற்றும் சுவையான கூடுதல் இருக்கும். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது மாதிரி நிறையா ஹெல்த் டிப்ஸ் வேணும் அப்படின்னா நம்ம ஹர்ஷினிஸ் வியூ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you.